பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வுகளை காண்க. நமக்கு என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இ பவர் ஒய் பிளஸ் ஒன்று பெருக்கல் cos x dx plus e power y sin x dy is equal to zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து என்னது கணக்கை ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்கலாம். சொல்யூஷன் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? இ பவர் ஒய் பிளஸ் ஒன்று பெருக்கல் நமக்கு cos x dx plus e power y sin x dy is equal to zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, நமக்கு ஒரு டேர்ம் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். ஸோ இங்கே வந்து இ பவர் ஒய் பிளஸ் ஒன்று பெருக்கல் cos x dx இருக்கட்டும். இதை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம், minus e power y sin x dy. Okay, so இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது எக்ஸ் தனியாக ஒய் தனியாக நம்மளால் பிரிக்க முடியும். இப்போ அதை தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து தீர்வு காணுறதுக்கு நம்ம வந்து அந்த மாறிகளை பிரித்தல் முறை தான் வந்து பயன்படுத்துகிறோம். ஓகே, இப்போ வந்து என்னது இங்கே டிஎக்ஸ் இருக்கிறதுனால எல்லா எக்ஸையும் இந்த பக்கம் வந்துடுறேன். இங்கே வந்து என்னது காஸ் எக்ஸ் ஆல்ரெடி இருக்குது, டிவைடட் பை இந்த sin x. Okay, அதுக்கப்புறம் dx this is equal to இங்கே வந்து என்னது மைனஸ் இ பவர் ஒய் இருக்குது, டிவைடட் பை இந்த இ பவர் ஒய் பிளஸ் ஒன் இங்கே கொண்டு வந்துடுறேன், இ பவர் ஒய் பிளஸ் ஒன்று. ஓகே, பெருக்கல் இங்கே dy. Okay, இப்போ நமக்கு எக்ஸ் தனியாக ஒய் தனியாக பிரிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இன்டகிரேட் பண்ணலாம். So integral of cos x dx divided by sin x is equal to minus integral of நமக்கு என்னது இங்கே e power y divided by e power y plus ஒன்று dy. Okay, plus நான் வந்து log c வந்து எழுதுறேன். நான் நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா அப்படின்னா வந்து integration of f dash of x divided by f of x dx is equal to log of f of x plus c. அதாவது என்ன அப்படின்னா இந்த பகுதியை டிஃபரன்ஷியேட் பண்ணும்போது நமக்கு தொகுதி கிடைச்சது அப்படின்னா, அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் டிஃபரன்ஸ் என்னது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு இருந்ததுன்னா அதனோட இன்டெகிரல் வேல்யூ என்னது log of f of x. So இங்கே சைனை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், காஸ் கிடைக்கும். அதனால இது வந்து என்னது நமக்கு இங்கே log of sin x. Okay, so நமக்கு சிம்பிளா அதாவது காஸ் பை சைனுங்கிறது என்னது cot x. So integral of cot x dx அப்படிங்கிறதுக்கு ஃபார்முலா வந்து மறந்துட்டோம் அப்படின்னா இந்த ஃபார்முலா மூலமா நம்ம வந்து செஞ்சுக்கலாம். So log of sin x இதுதான் வந்து answer. This is equal to இங்கேயும் என்னது இ பவர் ஒய் பிளஸ் ஒன்னு டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், இ பவர் ஒய் கிடைக்கும். அதனால இது minus log of e power y plus ஒன்று. ஓகே, ரெண்டு டைம்லையும் லாக் இருக்கிற காரணத்தினால தான் இந்த கான்ஸ்டன்ட்டுக்கு வந்து என்னது நான் லாக் சி அப்படின்னு சொல்லி இது பண்ணேன் நான். இப்போ வந்து என்னன்னா இதை வந்து கம்பைன் பண்ணிக்கலாம். அதாவது நமக்கு மடக்கை விதி தெரியும். அதாவது என்ன அப்படின்னா log of a minus log of b அப்படின்னா Log of A by B அப்படின்னு தெரியும். அதுதான் இங்கே வந்து பயன்படுத்த போகிறேன் நான். இங்கே log c minus log of e power y my plus one அப்படிங்கிற காரணத்தினால இது வந்து என்னது? Log of c by e power y plus ஒன்று அப்படின்னு எழுதிக்கலாம். இங்கே வந்து என்னது? லாக் ஆஃப் சைன் எக்ஸ் இருக்குது. அதை அப்படியே வச்சு, ரெண்டு பக்கமும் லாக் இருக்குது, அதனால அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு இங்கே? Sin x is equal to c divided by e power y plus ஒன்று அப்படின்னு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஆன்சர் எழுதிக்கலாம். அதாவது இ பவர் ஒய் ப்ளஸ் ஒன்று பெருக்கல் sin x is equal to c. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற சொல்யூஷன். இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.